வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா, தொடர்ந்து நல்லதை தேடக்கூடிய நபராக இருக்கீங்க. என்னைக்காவது நம்ம லைஃப் மாறிடாதா, என்றாவது ஒரு நாள் நாம் நினைச்ச அந்த நல்ல இடத்துக்கு நம்ம போயிட மாட்டோமா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் எதிர்பார்ப்போடு தான் காலை பொழுதே விடியுது. ஆனால் இதில் நினைத்ததை அடைந்த நபர்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா ஒரு பத்து பர்சன்டேஜ் கூட தாண்டறதில்லை. ஐயா, கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பு தான் இந்த வாழ்க்கை. இதில் நீங்கள் எந்தெந்த விஷயத்தில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறீங்க, எதெல்லாம் பார்க்குறீங்க, எதெல்லாம் கேட்குறீங்க, எதெல்லாம் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க, எதையெல்லாம் உங்கள் வாழ்க்கைக்குள் கொண்டு வருகிறீர்களோ அதை தான் எதிர்காலத்தில் அறுவடை செய்ய போகிறீர்கள். ஆகவே இந்த நல்லதை தேடக்கூடிய நபராக நீங்கள் இருக்கனால தான் உங்களுக்குடைய உங்களுடைய கண் பார்வைக்கு இந்த பதிவு பட்டிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, சரிங்களா? இந்த பதிவு முழுக்க முழுக்க விருச்சிக ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான இந்த நேரத்தில் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான கணிப்புகள் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆகவே இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக ஒரு கொஞ்ச நேரம் உங்கள் வாழ்க்கைக்கான நேரமாக ஒதுக்கணும்னு நினச்சிங்கன்னா, முன்னேற்றத்திற்கான நேரமாக ஒதுக்கணும்னு நினச்சிங்கன்னா, நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய இந்த பதிவுகளை நீங்கள் பார்த்து பாருங்கள். நீங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கஷ்டத்தில், வேதனையில், சோதனையில் இருந்தாலும் நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை வாழ்க்கையில் பார்ப்பீங்க. அந்த நல்ல மாற்றத்திற்கு காரணம் யாராக இருப்பாங்க அப்படின்னா நீங்களாவே தான் இருப்பீங்க. உங்களிடம் ஏற்படக்கூடிய மாற்றம்தான் நிலையான மாற்றம். மற்றவங்ககிட்ட இங்கே நீங்கள் எதை எதிர்பார்த்தாலும் நம்ம நினச்ச மாதிரி மற்றவங்க எப்போவுமே இருப்பாங்கன்னு நம்ம நினைக்கிறதே முதல்ல தவறு. இங்கே நொடிக்கு ஒரு முறை நிறைய பேத்துக்கு மனசு மாறிக்கிட்டே இருக்குது. ஆகவே நமக்கான எதிர்காலத்தை நம்ம தான் அமைச்சுக்கணும். ஆகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கான இந்த காலகட்டத்தில் தெரிந்து கொள்ள வேண்டிய அடுத்த மாதத்தில் வரக்கூடிய முக்கிய மாற்றங்கள் என்னென்னன்றதை நம்ம பார்க்க போகிறோம். வழிபாட்டு முறைகள், பரிகார முறைகள்னு எல்லாமே இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆகவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்தை நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஐயா, மூலிகை சாம்பிராணி நம்ம நீங்கள் கேட்டீங்க, நம்ம கொடுத்தோம், தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கீங்க, தொடர்ந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இன்னும் ஒரு சில நாட்களில் நம்மளுக்கு வெப்சைட் லான்ச் ஆயிரும். நான் உங்களுக்கு வெப்சைட் லிங்க் கொடுத்துட்றேன். அப்புறம் நீங்கள் நேரடியாக இப்போ எப்படி மற்ற இணையதளங்களில் போய் ஆர்டர் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி நம்மளுடைய இணையதளத்திலும் நீங்கள் போய் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்மளுடைய இணையதளத்துக்குள்ளே வந்தாவே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கிற மாதிரி நம்ம ரெடி பண்ணிட்டுக்கிறோம். ஆகவே இந்த மூலிகை சாம்பிராணி இப்போ புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்பர் தெளிவாக பார்த்துக்கோங்க. Nine three four five three nine seven nine six seven இந்த நம்பர் மாற்றி ஏதாவது ஒரு நம்பர் மாற்றி சேவ் பண்ணிங்கனாலும் மற்ற நபர்களுக்கு அந்த மெசேஜ் போயிடும். அதனால் யாரையும் தொந்தரவு பண்ண வேண்டாம். இந்த நம்பரை கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணி மெசேஜ் பண்ணுங்கள். இப்போதைக்கு தான், ஒரு நாலஞ்சு நாளைக்கு தான். அப்புறம் நீங்கள் வெப்சைட் வந்தோன்னே வெப்சைட்லேயே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம், சரிங்களா? நம்பிக்கையோடு கொடுத்தோம், நீங்களும் நம்பிக்கையோடு வாங்குனீங்க பாருங்க, அந்த நல்ல அதிர்வலைகள் உங்களுடைய நல்ல அதிர்வலைகளோட கனெக்ட் ஆகி நல்ல மாற்றத்தை கொடுத்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆகவே உங்க நல்ல உங்களுடைய நல்ல மனசுக்கு நல்லது தான் வந்து சேரும். அப்படிப்பட்ட இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இரண்டாம் அதிபதியான குரு பகவான் எட்டாம் இடமான அஷ்டம ஸ்தானத்துக்கு செல் செல்கிறார். இதனால பார்த்தீங்கன்னா ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்னன்றதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுல மறைந்திருக்கக்கூடிய சில விஷயங்கள், இதுதான் ரொம்ப கவனம். என்னன்னா இந்த பங்குச்சந்தை, காப்பீடு, அப்புறம் இந்த முதலீடு பண்றது, இது போன்ற கேட்டகரியில் இருக்கக்கூடிய நபர்கள் இவர்கள் எதிர்பாராத சில விஷயங்கள் இந்த நேரத்தில் இருக்கும். எப்படிங்க அப்படின்னு கேட்டால், முதலீடு பண்றீங்க அப்படின்னா சிறிய அளவிலிருந்து ஆரம்பிக்கணும். இந்த நேரத்தில் பெரிய முதலீடு அப்படின்றது கொஞ்சம் கவனமாக தான் நம்ம பண்ணி ஆகணும், சரிங்களா? அதே போல் சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தோடு வலிமையோடு இருப்பதால வெளிநாடு வேலை சம்பந்தமான சில வாய்ப்புகள் வந்து சேர்றதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. இதே ராசியில் வெளிநாட்டுக்கு போகணும்னு விருப்பப்படுறவங்க எல்லாத்துக்குமே இந்த நேரத்தில் அந்த வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைப்பதற்கு சான்சஸ் இருக்குது, சரிங்களா? அதே போல் வீட்டுக்கு தேவையான செலவுகளை செய்து வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, புதுப்பிப்பது, இது போன்ற எண்ணங்கள் தோன்றும் இந்த நேரத்தில், சரிங்களா? பண்ணுங்க. ஆனால் ஆடம்பர செலவு, தேவையற்ற செலவு இந்த நேரத்தில் எதுவும் வேண்டாம், சரிங்களா? அதே போல் விற்பனை சம்பந்தப்பட்ட துறைகளில் இருப்பவர்கள், சேல்ஸ் துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டமாக இருக்கும். ஆனால் அலைச்சல் இருக்கும், நிச்சயமாக அலைச்சல் இருக்கும், ரொம்ப டயர்ட்னஸ் இருக்கும். அதை தாண்டி ஒரு நல்லதும் நடக்கும், சரிங்களா? ஆகவே மனம் தளராமல் நம்பிக்கையோடு இந்த காலகட்டத்தில் நம்ம அடுத்த கட்ட முயற்சி நம்ம எடுக்கணும், சரிங்களா? அதே போல் விருச்சிக ராசிக்காரர்கள் கடந்த காலகட்டம் எப்படிங்க ஒரு சில வார்த்தைகளில் சொல்லிடணும் அப்படின்னாவே, விருச்சிக ராசிக்காரர்களுடைய இந்த வாழ்க்கை முறை அப்படின்னு எடுத்துக்கிட்டா இவர்கள் மனதில் பட்டதை அப்படியே ஓப்பனாக பேசக்கூடிய நபர்கள். யாருக்காகவும் பயந்துக்க மாட்டாங்க. யாருக்கிட்டையும் வந்து இந்த விஷயத்தை மறைச்சிடணும், இந்த விஷயத்தை சொல்ல அப்படிலாம் இல்லை. மனசில் என்ன படுதோ அதை அப்படியே முகத்துக்கு நேராக பேசக்கூடிய நபர்கள். இதனால தான் நம்ம ஒவ்வொரு பதிவிலையும் சொல்லியிருப்போம், விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மறைமுகமாகவும் எதிரிகள் இருப்பார்கள், நேர்முக எதிரிகளும் நிறைய பேர் இருப்பாங்க, சரிங்களா? அதுவும் இல்லாமல் இவங்க கூட பழகக்கூடிய நபர்களே சில காலகட்டத்துக்கு மேலே அப்படி எதிரி மாதிரி மாறிடுவாங்க. ஏன்னா இவர்கள் தன்னுடன் பழகக்கூடிய நபர்கள்ட்ட கூட ஒரு தப்புன்னா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பேசிடுவாங்க, நேரடியாக பேசிடுவாங்க. இனிமேல் இது நடக்கக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லுவாங்க. அதே போல் இந்த முன்கோபம் பல இடத்துல இவங்களுக்கு மைனஸாகவும் மாறிடுது. இதனால் ஒரு மைண்ட் டிப்ரெஷன், மன அழுத்தம். இப்போ வரைக்குமே வேலையிலேன்னு பார்த்தீங்கன்னா வேலை செய்கிற இடத்திலே கருத்து வேறுபாடுகள் இருக்கும் இவங்களுக்கு. பெரும்பாலும் பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்க வேலை செய்கிற இடத்துலையே, ஐயா இப்போ எல்லா இடமும் நம்ம கேட்ட நபர்களாக இருப்பாங்களான்னு கேட்டால் இல்லை, சரிங்களா? நம்மளுடைய எண்ணப்படி, நம்மளுடைய சிந்தனைப்படி மற்றவர்களுக்கும் அதே சிந்தனை அதே எண்ணம் இருக்குன்னு எப்படி நம்மளால் நம்ப முடியும், நம்மளால் எதிர்பார்க்க முடியும்? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சில பேர் நல்ல பாதையில் போகலாம், சில பேர் இங்கே கெட்ட பாதைகளை தேர்ந்தெடுக்கலாம். அப்படி நமக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத சில விஷயத்தை பண்ணக்கூடிய நபர்களிடமிருந்து தான் நமக்கு இந்த கருத்து வேறுபாடுகளே ஆரம்பமாகுது. அதனால தான் சொன்னேன், இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்ன்றது வேலை செய்கிற இடத்துல, வியாபாரம், தொழில் இந்த இடங்கள்ல நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கான சில எதிரிகள் இருப்பாங்க எப்பவுமே. எப்போ நீங்கள் தடுமாறுவீங்க, எப்போ நீங்கள் கீழே விழுவீங்க, உங்களை மீறி அவங்க அடுத்த கட்டத்துக்கு போயிடணும் அப்படின்லாம் நினைப்பாங்க. ஆனால் புத்திசாலித்தனத்தாலையும் அறிவாலையும் நீங்கள் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை காணக்கூடிய நபராக தான் இருக்கணும் விருச்சிக ராசிக்காரங்க. ஏன்னா நீங்கள் எதையுமே மனசில் படுறதை ஓப்பனாக சொல்கிறதுனால உங்களை எளிமையாக எடை போட்டுருவாங்க. ஆமாம், விருச்சிக ராசிக்காரங்க அவங்கள பாருங்க, எதையுமே அதாவது இப்போ ஒருத்தர் அமைதியாக இருக்காங்கன்னா அவங்கள கணிப்பதே ரொம்ப கஷ்டம். அவங்க என்ன நினைக்கிறாங்க, என்ன யோசிக்கிறாங்க, என்ன அடுத்து பண்ண போகிறாங்க அப்படின்னு சுற்றி இருக்கிறவங்களுக்கு தெரியாது. குழப்பமாக இருப்பாங்க, என்னன்னே தெரியலையே, அமைதியாக இருக்காங்களே. ஆனால் விருச்சிக ராசிக்காரங்க அப்படி இல்லை. அமைதியாவா இருக்கீங்க? இல்லை. எது அதில் மனசில் பட்டாலும் ஓப்பனாக பேசுங்க, யாராக இருந்தாலும் என்ன ஏதுன்னு கேட்பீங்க. அப்படி இருக்கக்கூடிய நபராக இருக்கனால உங்களை நீங்கள் வந்து ஒரு திறந்த புத்தகம் மாதிரி தான். அழகாக உங்களை பார்த்தோன்னே உங்களை நீங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே உங்களை அனலைஸ் பண்ணிடுவாங்க. ஓகே, இவங்க இப்படி தான், இந்த விஷயத்துக்கு இவங்க இந்த விஷயத்தில் இவங்க வீக்கு, இந்த விஷயத்தில் இவங்க வந்து ஸ்ட்ராங் அப்படின்ற மாதிரி உங்களை பார்த்தோன்னே எடை போட்டுருவாங்க. அதனால தான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த நண்பர்கள் வட்டாரங்கள், சொந்த பந்தங்கள் வட்டாரங்கள், வெளியில் தொழில் வட்டாரங்கள்னு சொல்லி ஏதோ ஒரு இடத்துல இவர்கள் இந்த ஏமாற்றம் அப்படின்றத பார்த்து தான் ரொம்ப மைண்ட் டிப்ரெஷனுக்கு போயிடுவாங்க, ரொம்ப கோபத்துக்கு ஆளாகிறாங்க. சரிங்களா? இதனால் முன்கோபம், ஆக்ரோஷம் இதை எல்லாத்தையுமே கட்டுப்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் வீடு, அப்பார்ட்மெண்ட், இந்த வண்டி வாகனங்கள், இந்த இந்த வாங்கிறதுக்கான யோகங்கள் அப்படின்னு சொல்லி அதற்கான எண்ணங்களும் முயற்சிகளும் துளிர்விடக்கூடிய காலமாக இருக்கும். ராகு நான்காம் இடத்தில் இருப்பதால் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் நிச்சயமாக அக்கறை தேவை. விருச்சிக ராசிக்காரர்கள் நீங்கள் தினமுமே காலையில் மாலையில் ஏதாவது ஒரு வேளையாவது உடற்பயிற்சி செய்யணும். இது உங்களுடைய வாழ்க்கை பழக்கமாக வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லது. ஏன்னா அது உங்கள் ராசிப்படியே நீங்கள் இந்த உடற்பயிற்சின்றது உங்களுக்கு பலவித நன்மைகளை கொடுக்கும். ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு டிப்ரெஷன் இருக்கும், கோபம் இருக்கும், நீங்கள் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு நபராக இருக்கிற மாதிரி தான் தெரியும் எல்லாருக்குமே வெளியில். நீங்கள் அப்படி தான் நடந்துக்குவீங்க. ஆனால் நீங்கள் இதை ரொம்ப வந்து இந்த ம தலை மேலே ஒரு கனமாக ஒரு கல் வச்ச மாதிரி நீங்கள் தலை தலையில் ஒரு கனமாக இருக்கிற மாதிரியே இருந்துட்டு இருந்தீங்கன்னா அந்த ஒரு நிம்மதி டிப்ரெஷன் கிடை டிப்ரெஷன் நிம்மதி இதை நிம்மதியை கெடுத்துரும் அந்த டிப்ரெஷன். சரிங்களா? இதே ஒரு ஒரு ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறீங்கன்னா மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். யோகா பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும். இதெல்லாம் நீங்கள் லைஃப் ஃபுல்லாக ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம். ஏன்னா உங்களுடைய ராசிப்படி இருக்கக்கூடிய குணநலனுக்கு இந்த பழக்க வழக்கம் நல்லதை கொடுக்கும். எல்லாருமே எக்ஸசைஸ் பண்ணணும் தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் குறிப்பாக இந்த சிம்ம ராசிக்காரங்க, விருச்சிக ராசிக்காரங்க, இந்த அதிகமாக கோபம் வரக்கூடிய நபர்கள் எல்லாம் எக்ஸசைஸ் பண்ணி யோகா பண்ணி உங்களை நீங்களே அதாவது கட்டுப்பாட்டில் உங்கள் கோபத்தை உங்களுடைய எமோஷ்னலை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் இருக்கணும். இருந்தாங்கன்னா சில விஷயங்களில் அவங்க அடுத்த கட்ட அழகான முன்னேற்றத்தை பார்த்து போகலாம். இல்லைன்னா இதுவே ஒரு காலகட்டத்தில் அவங்களுக்கு ஒரு மைனஸையும் ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்தும். இப்போ ஒன்றும் இல்லை, இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கிற விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இவங்க வாழ்க்கையில் இவங்க பேசின விஷயங்கள் பண்ண விஷயங்கள்லாம் தான் இன்றைக்கி அவங்க ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆமாவா இல்லையான்றது நீங்களே சொல்லுங்கள். பத்தாம் பத்தாம் இடத்தின் அதிபதி எட்டில் அமர்ந்திருப்பதால் வரக்கூடிய இந்த ஜூலை பதினாறாம் தேதி பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் ஒன்பதாம் இடம் என்னும் பாகிஸ்தானத்துக்கு வந்து அமர்றாரு. இந்த மாதத்தின் பிற்பகுதியில் வேலை இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதே போல் ஆல்ரெடி வேலையில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. செவ்வாய் பகவான் வலிமையாக இருப்பதால் சீருடை, இந்த யூனிஃபார்ம் போடக்கூடிய துறைகளில் இருப்பவர்கள், அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு எல்லாமே நல்லதை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இது இருக்க போகுது. நீங்கள் இன்னுமே நல்லா கொஞ்சம் எடுத்து உங்களை நீங்கள் எடுத்துக்கட்டி செய்கிற எல்லா ஒர்க்குமே சக்ஸஸை கொடுக்கறதுக்கான அமைப்புகள் இருக்குது. தொழில், வேலை, வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை காண்பதற்கான யோகமும் இருக்குது. எட்டாம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பதால வெளிநாட்டு யோகம் நிச்சயமாக இருக்குது. சரிங்களா? அதான் நான் சொன்னேன், வெளிநாடு போகிறதுக்கான அந்த எண்ணங்களும் சிந்தனைகளும் அதிகமாக இந்த நேரத்தில் வந்து துளிர்விடும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய காலம் இது. வெளிநாட்டில் வேலை கிடைக்கும், கடல் செல்லு கடல் கடந்து செல்லக்கூடிய யோகம். அது மட்டும் இல்லாமல் அது தொடர்பாக வாய்ப்புகள் உங்களை தேடி வர்றது. இந்த சுக்கிர பகவான் ஏழில் இருப்பதால், சரிங்களா, கணவன் மனைவிக்கிடையே இருந்த இந்த சண்டை சச்சரவுகள் விலகி புரிதல் ஏற்படக்கூடிய காலம். நான் தெளிவாக நான் அதுதான் சில பதிவுகளில் இந்த பாயிண்ட்டை நான் சொல்லியிருப்பேன். விருச்சிக ராசிக்காரர்கள் திருமணமானவங்க நிச்சயமாக விட்டு கொடுத்து ஒற்றுமையாக நீங்கள் இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை என்பது நிச்சயமாக இருக்கணும். இருந்துட்டா உங்களை யாரும் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆமாம், கணவன் மனைவி உறவு மிக மிக பவர்ஃபுல்லான ஒரு உறவு. எந்த உறவு சரியாக அமையலினாலும் கணவன் மனைவி இந்த உறவுகள் மட்டும் உங்களுக்கு சரியாக அமைஞ்சிட்டாலே போதும், வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய இடத்துக்கு போகிறதா இருந்தாலும் நீங்கள் தாராளமாக முன்னேறி போகலாம். ஆரம்பத்தில் கஷ்டங்கள் பிரச்சனைகள்னு வந்தாலும் ஒரு கட்டத்தில் இதெல்லாம் அனுபவமாக வச்சு நீங்கள் போய் நிற்கிற இடம் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்திற்கான ஒரு இடமா இருக்கும். சரிங்களா? அப்போ இந்த காலகட்டம் சண்டை பிரச்சனைன்னு இருந்ததுன்னா தயவு செஞ்சு விருச்சிக ராசிக்காரங்க புரிஞ்சுக்கோங்க. அது குறிப்பாக அந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணையும் பார்த்தீங்கன்னா அந்த கோவப்படக்கூடிய நபர்களாக இருந்தால், கொஞ்சம் வார்த்தைகளை நிதானத்தோட பேச முடியாமல் வார்த்தைகளை தவற, அதாவது என்ன பேசுன்னு தெரியாமல் சில வார்த்தைகளை பேசக்கூடிய நபர்களாக இருந்தால், மன வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பேசக்கூடிய நபர்களாக இருந்தால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை முழுக்க போராட்டம் தான் இருக்கும். கருத்து வேறுபாடுகள், சண்டை, பிரச்சனை, வீட்டில் ஒரு நிம்மதியின்மை, எதுக்குடா இந்த வாழ்க்கை அப்படின்ற நினைக்கிற அளவுக்கு இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு உங்கள் லைஃப்பில் உங்கள் கூட இணையக்கூடிய நபர்கள், அது குறிப்பாக அந்த திருமண உறவில் இணையக்கூடிய நபர்கள் நிதானம், பொறுமை, அமைதி, எந்த விஷயத்தையும் அமைதியாக ரிலாக்ஸாக எடுத்துக்கிற நபர் தான் உங்களுக்கு செட் ஆவாங்க. இல்லை அவங்களும் கோவப்படுறாங்க, அவ்வளோ ஆக்ரோஷமாக இருக்காங்கன்னா எதிரும் புதிருமாக தான் இருக்கும், சண்டை அது இதுன்னு பிரச்சனைகள். இது வந்து இந்த ராசிக்காரர்களுக்கு திருமணமானவங்களுக்கு சொல்லு புரியும் நான் சொல்கிறதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குது அப்படின்னு சொல்லி, சரிங்களா? அதே போல் இந்த காலகட்டம் வந்து ஐந்துக்குரியவன் எட்டாம் இடத்தில் மறைந்திருப்பதால் வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வழிபடுவது நிச்சயமான முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். அனைத்து செயல்களிலும் நல்லதை பார்ப்பீங்க. திரும்பியும் சொல்கிறேன், ஐந்துக்குரியவன் எட்டாம் இடத்தில் மறைந்திருப்பதால் வியாழக்கிழமை வார வாரம் வியாழக்கிழமை குரு பகவானை தேடி போங்க, போய் மனதார வழிபடுங்க. வேலை தொழிலில் மட்டும் விருச்சிக ராசிக்காரங்க ஸ்ட்ராங்காக நின்றுட்டீங்க, உங்களுக்கான பேஸ்மெட்டத்தை ஸ்ட்ராங்காக போட்டிங்கன்னா மிகப்பெரிய ஆளுமை திறனாக நீங்கள் மாறிடுவீங்க. உங்களுக்கு கீழே ஐம்பது பேர் வேலை செய்கிற அளவுக்கு, நூறு பேர் வேலை செய்கிற அளவுக்கு திறமை இருக்குது உங்ககிட்ட. நீங்கள் நினச்சி பாருங்கள் விருச்சிக ராசிக்காரங்க, வேலை, தொழில், வருமானம், குடும்பம் இது சார்ந்து தான் உங்களுக்கு ஏதாவது ஒரு டிப்ரெஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். பட் இதில் வந்து இப்போ நான் சொன்ன விஷயங்களில் ஓரளவுக்கு நல்ல பலனை பார்த்துட்டிங்கனாவே நீங்கள் உங்களுடைய திட்டங்கள்லாம் பெரிய பெரிய திட்டமாக தான் இருக்கும். ஆரம்பத்தில் அப்படி தான் இருந்திருப்பீங்க. வேலை சார்ந்து, என் தன்னுடைய வாழ்க்கை சார்ந்து நீங்கள் எடுத்த முடிவுகள் எல்லாமே பெரிய பெரிய முடிவுகளாக தான் இருக்கும். இதை பண்ணிட்டா நம்ம லைஃப் ஸ்டைலே மாறிடும்பா, இதை அடைஞ்சிட்டா நம்ம லைஃப் ஸ்டைலே மாறிடும்பா அப்படின்ற மாதிரி திட்டங்கள் தான் வச்சுருந்தீங்க. ஆனால் இந்த வாழ்க்கை காலம் உங்களுக்கு உணர்த்திருச்சு. என்ன உணர்த்திருச்சுன்னா, அவ்வளோ சீக்கிரம் நம்ம நினச்சதை நடத்துறாது தம்பி அப்படின்ற மாதிரி சில விஷயத்தை நமக்கு உணர்த்திருச்சு. இதனால தான் இன்றைக்கி விருச்சிக ராசிக்காரங்க அப்படியே ஒரு ஸ்பீடு பிரேக் வந்த மாதிரி ஆயிருக்கும் உங்கள் லைஃப்பில். வேகமாக போயிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ ஒரு ஸ்பீடு பிரேக் வந்து அப்படியே ஸ்லோவாகி அப்படியே ஏறி இறங்கி, ஸ்பீடு பிரேக்கு வந்து ஏறி இறங்கிட்டாவே திரும்ப ஒரு சின்ன ஒரு வேகத்தை நம்ம கொடுப்போம் வண்டி மூவ் ஆகுறதுக்காக, சரிங்களா? அதுதான் இப்போ உங்களுக்கு நடக்க போகுது. என்னென்னா, இந்த வந்த அந்த ஸ்பீடு பிரேக்கர் மாதிரி வாழ்க்கையில் வந்த அந்த தடங்களும் தாமதத்தையும் உங்களை வந்து கொஞ்சம் ஸ்லோவாக்கிருச்சு, உங்களை கொஞ்சம் அப்படியே வேகத்தை குறைக்க வச்சிருச்சு. ஆனால் இப்போ நீங்கள் அந்த ஸ்பீடு பிரேக்கர் ஏறி இறங்கிட்டீங்க பார்த்தீங்களா, இனி கொஞ்சம் வேகம் எடுத்து தான் ஆகணும். ஏன்னா நீங்கள் வண்டி நகரணும்னா வேகத்தை கொடுத்தா தான் அது நகரும். அப்போ அதற்கான முயற்சியை எடுக்கக்கூடிய காலம் இது. அதற்கு குரு பகவான் தான் உங்களுக்கு கை கொடுப்பார். இந்த நேரம் குரு பகவான் நீங்கள் நினைத்ததை அனைத்தையும் கொண்டு வந்து சேர்ப்பார், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார், சரிங்களா? குரு பகவான் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு, சரிங்களா, திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு வருஷம் இந்த வருஷம் முடியறதுக்குள்ள, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள ஒரு முறையாவதும் குடும்பத்தோடு போய் மனதார வழிபட்டுட்டு வாங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவானும் முருகனும் தான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாரு. இவங்க தான் உங்களுக்கு இந்த பக்கம் குரு பகவான், இந்த பக்கம் முருகப்பெருமான், ரெண்டு பேர்த்தையும் பிடிச்சிக்கோங்க. அவங்க ரெண்டு பேருமே உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுப்பாங்க, சரிங்களா? விருச்சிக ராசிக்காரர்கள் உங்களுக்கு லைஃப் உங்களுடைய வாழ்க்கையை பொறுத்தளவுக்கு ஒரே ஒரு விஷயம்தான், யார் விஷயத்தையும் யார் பேச்சையும் மனசில் போட்டு குழப்பிக்காங்க குழப்பிக்காதீங்க. அதே போல் அவங்க அதை பேசுகிறாங்க இதை பே ஐயா உங்களை பற்றி பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் நல்ல நிலைமையில இருந்தாலும் பேசுவாங்க, நீங்கள் தடுமாறிட்டு இருந்தாலும் பேசுவாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு விருச்சிக ராசிக்காரங்க மனசுக்கு தான் தெரியும். மற்ற நபர்களுக்கு, மற்ற ராசிக்காரர்களுக்கு நான் சொல்கிறது புரியாது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தெரியும். இவங்களை சுற்றி எப்போவுமே ஒரு டாக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். எப்போவுமே இவங்களை பற்றின ஒரு பேச்சு அடிபட்டுக்கிட்டே இருக்கும். இவங்களே சில நேரத்தில் யோசிப்பாங்க, ஏன்னா நம்மளை பற்றி பேசுகிறதே தான் உங்களுக்கு வேலையா அப்படின்னு நினைப்பாங்க. நம்ம பாட்டுக்கு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கும். பண்ண பண்ண விஷயம் பண்ணாத விஷயம்னு சொல்லி நம்மளை பற்றின நியாயத்தையே இருபத்தி நாலு மணி நேரம் எல்லாரும் நினைக்கிறாங்களே பேசுகிறாங்களேன்னு ஒரு விஷயம் வந்து இவங்களை அப்பப்போ மனசுக்குள்ளே குறுகுறுன்னு இருக்கும். ஏன் இப்போ நம்ம மேலேயே கான்சன்ட்ரேஷன் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் தோணும். சரிங்களா? அதே போல் குடும்ப குடும்பத்திலே கூட இவர்களுக்கான எதிர்கருத்துக்களை கொடுக்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. வீட்டிலே கூட இருப்பாங்க. இவங்க ஒன்று பேசுனா இல்லை அது தப்பு, அப்படி கிடையாது, இது இப்படி தான் அப்படின்ற மாதிரி சில கருத்துக்கள்லாம் வரும். குலதெய்வ வழிபாடு எந்த காலகட்டமாக இருந்தாலும் சரி, இந்த ஜூலை மாதத்துக்காக சொல்ல, எந்த மாதம் வந்தாலும் August, September, October, November, December எந்த மாதம் வந்தாலும் குலதெய்வத்தின் வழிபாட்டை நீங்கள் என்றைக்குமே தொடர்ந்து பண்ணி தான் ஆகணும். குலதெய்வத்தினுடைய ஆலயத்தில் விருச்சிக ராசிக்காரருடைய பாதங்கள் படணும். அதுதான் நல்ல மாற்றத்தையும் உங்களுக்கு முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். சரிங்களா? ஆகவே நீங்கள் இந்த காலகட்டத்தை வெற்றிகரமாக அமைச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா உங்களிடமும் மாற்றங்கள் தேவை. அதே போல் கிரகநிலை மாற்றங்கள் எப்படி கொடுக்க போகுது பலன்களை அப்படின்றதையும் நீங்கள் ஓரளவுக்கு தெரிஞ்சுட்டாவே போதும். சரிங்களா? எதையுமே விருச்சிக ராசிக்காரங்க அளவோடு உங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வாங்க. அளவுக்கு மீறி சில விஷயங்களை நீங்கள் உள்ளே கொண்டு வந்து தான் அதில் ஏமாற்றத்தையும் தடங்களையும் தாமதங்களையும் மன வருத்தங்களையும் மனசதாபங்களையும் பார்த்துட்டு இருக்கீங்க. அதனால் எதுவாக இருந்தாலும் அளவோடு உங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வரது நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. நிதானம் தேவை. வண்டி வாகனங்களை போகும்போது கவனம் தேவை. ராகு பகவான் நான்காம் இடத்துல இருப்பதால் திரும்பவும் சொல்கிறேன், ஆரோக்கியத்தில் கவனம் ரொம்ப ரொம்ப தேவை. டைமுக்கு சாப்பிடணும், டைமுக்கு தூங்கணும். ஒத்துக்காத உணவை இந்த நேரத்தில் சாப்பிடக்கூடாது. உடற்பயிற்சி நிச்சயம் அவசியம். யோகா பண்ணுங்க, கண்டிப்பாக தயவு செஞ்சு யோகா பண்ணுங்க. மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. இந்த நொடி தான் பிறந்ததாக நினச்சிக்கோங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்கள் இதுக்கு முன்னாடி நடந்த நன் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் நல்லதையும் கொடுத்த விஷயங்களை மட்டும் உங்கள் மைண்டில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இப்போது ஆல்ரெடி நடந்த விஷயங்கள் உங்களுக்கு கோபத்தையும் டிப்ரெஷனையும் மன வருத்தத்தையும் மன அழுத்தத்தையும் நடந்த விஷயங்கள் எதுவுமே நடக்கலைன்னு நினச்சிக்கோங்க. அது எல்லாமே உங்கள் மனசுலேருந்து தூக்கி வெளியே போட்டுட்டு இந்த நொடி தான் பிறந்த குழந்தை மாதிரி உங்கள் மனசை வச்சுக்கோங்க. எந்த விதமான மன அழுத்தமும் இல்லாமல் எதிர்காலத்திற்கான சிறப்பான பாதை இனிமே ஆரம்பம், இனிமே என் லைஃப் மாறும் அப்படின்ற ஐயா உங்கள் ஆழ் மனம்தான் உங்கள் எதிர்காலம். விருச்சிக ராசிக்காரங்க இதை மறந்துடாதீங்க. அங்கே என்னென்ன விதைகளை விதைக்கிறீங்களோ அது எல்லாமே லைஃப்பில் ரியலாக பார்ப்பீங்க.
அதனால் விருச்சிக ராசிக்காரங்க இதை விளையாட்டாக எடுத்துக்காதீங்க. உங்கள் ஆள் மனம்தான். நீங்கள் இன்றைக்கி சொல்ல எனக்கு பிரச்சனை, கடன் பிரச்சனை, அது இதுன்னு, ஐயா இன்றைக்கி நீங்கள் எந்த பிரச்சனைன்னு சொல்கிறீங்களோ இதற்கெல்லாம் ஒரு வகையில் நம்மளும் காரணன்றதை நம்ம மறந்துடக்கூடாது. நாம் எடுத்த முடிவுகள், நாம் செய்த செயல்கள், நாம் பேசிய பேச்சுக்கள் தான் இன்றைக்கி நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய நல்லது கெட்டது எல்லாமே. இதில் இதுதான் உண்மை. கிரகநிலை மாற்றங்கள் கூட நமக்கு எப்படி பலன்களை கொடுக்குது? அந்த அதிர்வலைகள் மூலமாக வரக்கூடிய மனிதர்களால் தான். இப்போ மனிதர்கள் நம்ம லைஃப்பில் அந்த நேரத்தில் நல்ல நேரமாக இருந்தால் நல்லதை கொடுக்கக்கூடிய மனிதர்கள் நம்ம லைஃப்பில் வராங்க. கெட்ட நேரமாக இருந்தால் அதற்கான பலன்களை கொடுக்கக்கூடிய சில மனிதர்கள் வருவாங்க. நம்ம அந்த நேரத்தில் எடுக்கக்கூடிய தவறான முடிவுகள், மைண்ட் டிப்ரெஷன், மன அழுத்தம், இவை எல்லாம் சேர்ந்து தான் லைஃப்பில் அடுத்து இதுதான் அப்படின்ற விஷயம் நிர்ணயம் செய்யப்படுது. வாழ்க்கை அவ்வளோ சாதாரணம் இல்லை. நமக்கு நினச்ச மாதிரி நம்ம லைஃப் அமையணும், நம்ம நினச்ச மாதிரி தொடர்ந்து முன்னேற்றத்தை பார்க்கணும், தொடர்ந்து நல்லதை பெறணும்னு நினைப்பது அவ்வளவு எளிதாக நம்ம லைஃப்பில் நம்ம கையில் கிடச்சிடாது. அதற்கான மாற்றங்கள் வரணும், அதற்கான ஒழுங்குமுறையை நம்ம ஃபாலோ பண்ணணும், அதற்கான விதிகளை நம்ம ஃபாலோ பண்ணணும். எந்த காலகட்டத்திலும் வந்த நிலை மறந்துடக்கூடாது. அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கணும். நாளைக்கு நீங்கள் ஒரு கோடி ரூபா சம்பாரித்தாலும் எல்லாருக்கும் மரியாதை கொடுங்க. பணம் இல்லாத நபர்களுக்கு ஒரு மரியாதை, பணம் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு ஒரு மரியாதை, இந்த மாதிரி என்றைக்குமே மாறிடக்கூடாது எந்த காலகட்டம். அது குறிப்பாக விருச்சிக ராசிக்காரங்க எவ்வளோ பெரிய நிலைக்கு போனாலும் சரி, தன்னிலை மாறாமல் இருக்கணும். ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா சம்பாதிக்கிறப்ப எப்படி இரு நீங்கள் ட்ரெஸ்ஸிங் நல்லா பண்ணிக்கோங்க, நல்ல உங்களுடைய வாழ்க்கையை உயர்ந்த தரத்துக்கு அமைச்சுக்கோங்க, அதில் எந்த தப்பும் கிடையாது. ஆனால் மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, இதில் ஆரம்பத்துலேருந்து எப்படி இருந்தீங்களோ அப்படியே இருங்க. அதுதான் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். குரு பகவான் வழிபாடு நல்ல உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும். ஆகவே இந்த பதிவு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மூலிகை சாம்பிராணி வேணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த நம்பருக்கு nine three four five three nine seven nine six seven நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஒரு முறை வாங்கி பாருங்கள், நான் எதுவும் சொல்லலை, நீங்களே அப்புறம் தொடர்ந்து கேட்க ஆரம்பிப்பீங்க. சரிங்களா? ஆகவே இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.